தன்னம் தனியாக தமிழ்நாட்டில் களம் காணுவதற்கான ஆண்மையோ ஆன்மபலமோ Bjp க்கு கிடையாது. இப்பொழுது எடப்பாடி என்கிற துரும்பு அவர்கள் கையில் சிக்கி இருக்கிறது. இதே போக்கில்தான் எடப்பாடியினுடைய பயணம் இருக்குமானால் அதிமுக தொண்டர்கள் சத்தமில்லாமல் திமுகவுக்கு வாக்களிக்கிற ஒரு அரசியல் அதிசயம் தமிழ்நாட்டில் அரங்கேறும். அவன் அமித்ஷா ஜிங்கிறான். முதல்ல உதயகுமார் ஒரு அவுன்ஸ் தண்ணி வாங்கி முதல்ல வாயை கழுவு.
Modern Tamilnadu பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க பேச்சாளர் திரு Nanjil Sampath அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்னும் தமிழ்நாட்டில் ஓராண்டுல தேர்தல் வர இருக்குது. இந்த காலகட்டத்தில் பல கட்சிக்காரங்க கூட்டணி குறித்து பேசுபொருளை உருவாக்கியிருந்தாங்க. குறிப்பாக புதிய புதிதாக நடிகர்கள் கட்சி துவங்கின பிறகு இவங்க அவங்க போவாங்க, அதிமுக இவங்க கூட சேரும் அப்படின்லாம் பேசுபொருள் உருவாகிட்டே இருந்தது. அதே நேரத்தில் அதிமுக தொடர்ந்து பேசு பொருளானது என்னன்னா, பாஜகவோடு கூட்டணியே இல்லை அப்படின்றதான் பேசிட்டு இருந்தாங்க. அதுலேயும் ஜெயக்குமார் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, பாஜகவோட கூட்டணி வச்சதால தான் நான் வந்து தோத்து போனேன், முடிசூடா மண்ணா இருந்தேன் ராயபுரத்தில், என்னையே தோக்கடிச்சிட்டாங்க, அதனால எனக்கு வந்து பாஜக கூட போறதுல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். தொடர்ந்து அதிமுக தரப்புல இருந்து பல பேர் அதை சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனால் இந்த இடையில வந்து எடப்பாடி அவர்கள் என்ன பண்றாரு, அமித்ஷாவை போய் நேரில் சந்திச்சுட்டு வராரு. இந்த சந்திப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது கூட்டணி குறித்தான சந்திப்பு தானா? இதை எப்படி பார்க்கலாம் நீங்க?
இந்த சந்திப்புக்கு ஒரு அரசியல் முக்கியத்துவம் இருப்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் வரலாற்று முக்கியத்துவம் அல்ல, அரசியல் முக்கியத்துவம். தன்னம் தனியாக தமிழ்நாட்டில் களம் காணுவதற்கான ஆண்மையோ ஆன்மபலமோ Bjp க்கு கிடையாது. திட்டமிட்டு தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற, ஓரம் கட்டுகிற, ஓரவஞ்சனை செய்கிற, ஆறாவது விரலாக அலட்சியப்படுத்துகின்ற Bjp க்கு வாக்களிக்க வேண்டிய தேவை தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கு இல்லை. ஆகவே கரை சேர வேண்டுமானால் ஒரு துடுப்பு, இல்லாவிட்டால் ஒரு துரும்பு தேவைப்படுகிறது. இப்பொழுது எடப்பாடி என்கிற துரும்பு அவர்கள் கையில் சிக்கி இருக்கிறது. ஒரு மாநிலத்தில் செல்வாக்கோடு இருக்கிற கட்சியை உடைத்து ஊடுருவி உருக்குலைத்து உள்ளீடு அற்றதாக ஆக்கி அந்த கட்சி இருக்கிற இடத்தில் தான் வந்து உட்கார்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் Bjp யினுடைய பத்தாண்டு கால இந்திய அரசியலில் நடந்த சம்பவங்கள். அதிமுக இன்றைக்கு இந்தியாவை மிலேச்சத்தனமான ஆட்சி நடத்தக்கூடிய Bjp யின் காலடியில் அந்த கட்சியை கொண்டு போய் edappadi palanisamy என்கிற துரும்பு இன்றைக்கு அடகு வைத்திருக்கிறது. இதுதான் நடந்தது.
அதாவது அதிமுக அங்க போய் கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா? அதிமுகவை சரண்டர் பண்ணிட்டாங்க.
ஆமா, பண்ணிட்டாங்க.
இல்ல, அதிமுக ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்க அப்படிலாம் சொல்றாங்க. தொண்டர்களை அப்படிலாம் ஏத்துப்பாங்களா? பாஜக கூட கடந்த தேர்தலில் கூட என்ன சொன்னாங்கன்னா, பாஜக கூட போகக்கூடாதுன்னு சொன்னாங்க.
அதன் அடிப்படையில் தானே கூட்டணி உடைஞ்சது.
ஒன்றரை கோடி தொண்டர்கள் எல்லாம் கிடையாது,
இல்லை, அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க, இன்ன வரைக்கும் அதான் சொல்லிட்டு இருக்காங்க.
அதான் சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த தொண்டர்கள் எல்லாம் ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். எடப்பாடியினுடைய இந்த அரசியல் தற்கொலை அவர்கள் அங்கீகரிக்கவில்லை. இதே போக்கில் தான் எடப்பாடியினுடைய பயணம் இருக்குமானால் அதிமுக தொண்டர்கள் சத்தமில்லாமல் திமுகவுக்கு வாக்களிக்கிற ஒரு அரசியல் அதிசயம் தமிழ்நாட்டில் அரங்கேறும்.
இல்லை, இப்போ ஏன் இந்த கேள்வி வருதுன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தோத்து போகுது. தோத்து போன பிறகு அதிமுக நிர்வாகிகள் பல பேர் வெளியில சொன்னது, பாஜகவோட கூட்டணி வச்சதால தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ நீங்க சரண்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னா இப்போ இதை எப்படி ஜெயக்குமார் ஏத்துப்பாரு? இப்போ அந்த தொண்டர்கள் எப்படி ஏத்துப்பாங்க இதை? இந்த நெருக்கடியை எப்படி எடப்பாடி தாங்குவார்?
பாஜக கட்சி ஒரு சனிப்பிணம்.
ஓகே,
சனிப்பிணம்னா என்னன்னு தெரியுமா?
தனியா போகாது.
தனியாக போகாது, இன்னும் பல பணங்களை கொண்டு போகும். அப்பவுமே அதிமுக உணர்ந்தது. அதான் அதிமுக கூட்டணி இல்லைன்னு அடாவடித்தனமாக அறிவிச்சு பார்த்தாரு. உன்னுடைய அடாவடித்தனமெல்லாம் என்கிட்ட எடுபடாது, உன்னை வைக்க வேண்டிய இடத்துல வைப்பேன், கேட்க வேண்டிய கேள்விக்கு நீ பதில் சொல்ல வேண்டியது வரணும்னு கூப்பிட்டு விட்டு இவரை கூப்பிட்டு டெல்லிக்கு வர சொல்லி உதச்சி அனுப்பியிருக்காங்க.
எடப்பாடியை வர சொல்லி
வர சொல்லி, வந்து உதைக்கல, வர சொல்லி உதைச்சிருக்காங்க.
இல்ல, அப்படி என்ன நெருக்கடி கொடுத்துருப்பாங்க பாஜக அதிமுகவுக்கு வர சொல்லினா? இவர் ஒரு கட்சியினுடைய தலைவர்,
இவர் ஒரு கட்சியினுடைய தலைவருங்க. ஐநூத்தி அறுபத்தைந்து கோடி ரூபாய் அவருடைய சம்பந்தி வீட்டில் எடுத்திருக்காங்க. அதனால உள்ளுக்கு போக வேண்டிய அக்யூஸ்டா இவர் மாறுறதுக்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. அதனால அதை சொல்லி மிரட்டிட்டாங்க, சரண்டர் ஆயிட்டார்.
இப்ப அது கூட்டணி உறுதி ஆகுதுன்றீங்களா? இப்போ வாய்ப்பு இருக்கு.
கூட்டணி உறுதியாகும், உறுதியாகும். அதிமுக வெற்றி பெறாது எந்த இடத்துலையும், Bjp யும் வெற்றி பெறாது. இதுல அதிமுக Bjp கட்சி வாக்கு கூடும், அதிமுகவுக்கு வாக்கு சரியும். Bjp கட்சி எழுவதற்கான சமிக்ஞையை உருவாக்குவதற்கு இந்த தேர்தலை அவங்க பயன்படுத்துறாங்க.
ஓ, Bjp வளர்ச்சி அடையும், ஆனா அதிமுக கீழே போகுன்றீங்க.
ஆமா, அந்த எதிர்கட்சி ஆப்போசிஷன் பார்ட்டி யார் அதிகாரத்துக்கு வரணுங்கிற போட்டி இல்லை, யார் எதிர்கட்சியாக வர வேண்டும் என்பதற்கான போட்டி.
யாரு என்னன்னா அதிமுக வெர்சஸ் பாஜக அப்படின்றது களம் வந்துட்டு இருந்தது. குறிப்பா அண்ணாமலை என்ன சொன்னார்னா, அதிமுகவோட கூட்டணி வைத்தால் நான் என்னோட பதவியே திறந்துட்டு போறேன் அப்படின்ற இடத்துக்கு போனாங்க. இந்த பக்கமும் அதிமுக இருந்து அந்த மாதிரியான சலசலப்புகள்லாம் இருந்துட்டே இருந்தது. இப்போ கூட்டணினா அண்ணாமலை என்ன இடத்துக்கு போறார், அவருடைய ரோல் என்ன ஆகும்?
இல்லை அண்ணாமலையே வைத்திருப்பாங்கிறது சந்தேகம். தமிழிசை தாண்டி குதிக்கிறதுக்கு காரணமே அந்த பதவியை அவங்க குறிவைக்கிறாங்க,
அடுத்தது தமிழிசை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அந்த அம்மா நம்புறாங்க.
ம்.
அவங்க என்ன செய்ய போறாங்கன்னு தெரியாது. இதுல அண்ணாமலைக்கு இது ஒரு பெரிய தேக்கம், ஒரு பெரிய பின்னடைவு.
அண்ணாமலை இனி ஆரவாரமாக பேசுவதற்கான பலத்தை கூட இழந்துட்டார்.
இல்ல, இப்ப இந்த விஷயமா கூட அவர் பேசுறதுக்கு எதுவும் கருத்து சொல்லல.
அவர் சைக்காலஜிக்கலாகவே அவர் வீக் ஆயிட்டார்.
இல்ல, அண்ணாமலையை நீக்கிற அளவுக்கு எடப்பாடி அங்க போய் ஏதான ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருப்பாரா என்ன?
கொடுத்துருப்பார்
நீங்க நீக்கினாதான் நான் கூட்டணிக்கு வருவேன் அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பாரா?
கொடுத்துருப்பார் இப்படி எங்களுக்கு ஒரு நெருடல் இருக்கு, எனக்கு அப்போ என்னுடைய பாதை சரியாக போகணுமான இது செய்யலாம் அப்படின்னு கேட்டிருப்பார். அதை எப்படி அதை அமித்ஷா ஒத்துக்கிடுவாரா? அமித்ஷா ஒத்துக்கிட்டா ஆர்எஸ்எஸ் ஒத்துக்குமா? இப்படியெல்லாம் இருக்கு.
ஓ, அண்ணாமலை நீக்கிறது ஆர்எஸ்எஸ் ஒத்துக்காதோ?
ஒத்துக்காது இல்லை.
அந்த அளவுக்கு அவர் ஆர்எஸ்எஸ்ல இருந்து வரல,
அவர் இங்கே போட்டது எதுக்கு? தமிழ்நாட்டுக்கு கட்சியை வளர்ப்பதற்கு.
பாஜக வளர்க்கணும் தான். ஆமா.
ஆனால் கட்சி வளர்ந்ததா? வளர்ந்தது மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கினார். இப்போ அந்த தோற்றத்தையாவது உருவாக்க முடிகிறதா? ஒரு காணல் நீரையாவது உற்பத்தி செய்ய முடியுதா அண்ணாமலையால? முடியலை. ஒரு சூன்யத்தில் அவர் நிற்கிறார் அண்ணாமலை.
இல்ல, எனக்கு இந்த இடத்துல என்ன கேள்வி வருதுன்னா, ஒருவேளை எடப்பாடி சொல்லி அண்ணாமலையை நீக்கிட்டாங்க அப்படின்னா, இப்ப அண்ணாமலையால கட்சிக்குள்ள வந்தவங்க, அண்ணாமலையால ஒரு வாய்ப்புகளை கிடைத்தவங்க அல்லது ஒரு லாபத்தை அடைஞ்சவங்க பாஜக இருப்பாங்க. இப்ப அவங்கள என்ன இடத்துக்கு போவாங்க? அவங்கள பாஜக விட்டு வெளில வந்துருவாங்களா? இல்ல பாஜகல ரெண்டு பிரிவு வருமா?
அண்ணாமலையால கட்சிக்கு வந்தவங்க எல்லாம் குண்டர்கள், தேச விரோதிகள், அவங்க தான் வந்தாங்க, வேற யாரும் வரல.
இல்ல, கட்சி நான் தான் வளர்க்குறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, இன்னமும் பேசுறாங்க.
வளர முடியாது இல்லை, வளருவதற்கான வாய்ப்பு தமிழ்நாட்டில் இல்லை.
ம்.
கரிசல் காட்டில் கரும்பு விளையாது, தமிழ்நாட்டில் Bjp கட்சி கால் ஊன்ற முடியாது.
ம். இப்போ இந்த சந்திப்பு தொடர்பா பல விஷயங்கள் பேசப்படுது. அதுல குறிப்பா பாஜக தரப்புல இருந்து ஒரு டிமாண்ட் வச்சதா சொல்றாங்க. அது என்னன்னா, ஒன்றுபட்ட அதிமுக, குறிப்பா ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் இவங்கெல்லாம் சேர்ந்து நீங்க ஒன்னா நிக்கணும் அப்படின்னு சொன்னதா சொல்றாங்க. அதுக்கு இபிஎஸ் தரப்புல இருந்து அதுக்கு ஒத்து வரல அப்படின்றதையும் சொல்றாங்க. அப்படி ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஒன்றுபட்ட அதிமுக தான் அதிமுகவை புனரமைக்க ஒரு வழி இருக்கு.
ம்.
ஆனால் அதற்கு இடையூறாக இருப்பது எடப்பாடி. இப்போ எடப்பாடியை கூப்பிட்டது கூட ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு நீ இடையூறாக இருக்க, இடைச்செருகலாகவும் இருக்க, நீ இதுக்கு ஒத்துழைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு நிர்பந்தத்தை எடப்பாடிக்கு அவங்க கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்கு.
ஆனா எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, அந்த இடத்துலயே அவர் என்ன சொல்லியிருக்காரு, என்னைக்கு ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக அலுவலகத்தை உடைச்சு உள்ள வந்து அங்க வந்து சில அராஜகங்கள் பண்ணாரோ அன்னைக்கே அவர் கட்சியை விட்டு நாங்க நீக்கிட்டோம்.
இது அப்போது இருக்கு, அப்போது உள்ள ஸ்டாண்ட். இப்போ
இல்ல, இன்னைக்கு அதே ஸ்டாண்ட்ல தான் நிக்கிறதா சொல்றாரு.
இல்லை இல்லை ஓபிஎஸ் வந்து தனி மனிதராக அவரை அலட்சியப்படுத்தி தூக்கி எறிஞ்சிட முடியாது.
ம்.
ஏன்னா அதிமுக டெபாசிட் இழந்தது ராமநாதபுரத்தில். மூன்று லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு பலாப்பழ சின்னத்திற்கு வாங்கினார் பன்னீர்செல்வம்.
ம்.
Bjp கட்சி எடுக்கிற எல்லா நடவடிக்கைகளையும் கண்மூடித்தனமாக ஆதரிக்கிறார்.
ஓகே.
அண்ணாமலை நடத்திய இப்தார் விருந்துல அண்ணாமலைக்கு பக்கத்தில் ஓபிஎஸ் உட்கார்ந்திருக்கார், இந்த பக்கத்தில் ஏசி சண்முகம் உட்கார்ந்திருக்கார்.
இந்த பக்கம் ஒரு சுயேட்சைக்கு மரியாதை கூட இல்லாத ஒரு அரசியல் அனாதை டிடிவி தினகரன் உட்கார்ந்துருக்காரு. அப்போ அவங்க வந்து அண்ணாமலை தான் அப்படின்னு ஓபிஎஸ் நம்புகிறாருன்னா அவருக்கு ஏதோ ஒரு கிரீன் சிக்னல் இல்லாமல் இதுக்கு அவர் போய் தலையிட்டு அங்கே போய் உட்கார மாட்டார். அதனால எடப்பாடியினுடைய தான் தோன்றித்தனமான அரசியல் தரைமட்டமாகி போய்விடும்.
ஓபிஎஸ்னுடைய அரசியல் வந்து இப்போ மேல வருதுன்னு அப்படின்னு சொல்ல வரல, புரியுதுங்களா?
அதை கூட செய்யலாம் இல்லை.
ம்.
ஏன்னா கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர்னு அவரை தான் போட்டாங்க.
ம்.
ஒருங்கிணைப்பாளர்னா என்னது? அவர் தான் சீஃப், அவரை தான் போட்டாங்க.
ஆமா. இல்ல அவரை தானே அப்புறம் வெளியில அனுப்பிச்சிட்டாங்க, யாரும் ஏத்துக்கல.
இவன் அனுப்புனது, நீ ஜனநாயக ரீதியான அனுப்புனது இல்லையே அது.
இல்ல கட்சியில பல தலைவர்கள் இபிஎஸ் கூட தானே இருந்தாங்க, ஓபிஎஸ் கூட இல்ல. இல்ல
அதாவது நிலைமை, அவன் முதலமைச்சராக அதிகாரத்தில் இருந்தவர் எதிர்கட்சி தலைவருங்கிற அதிகாரத்துக்கு வந்துட்டாரு. கட்சியினுடைய பொதுச் செயலர்னு பொதுக்குழுவில் ஒரு முடிவெடுத்துட்டாங்க, அதனால இருக்கிறாங்க. நாளைக்கு உன்னுடைய தலைமைக்கு ஊனம் ஏற்படுமானால் எல்லாரும் உதறி எரிஞ்சிட்டு வெளியே வந்துடுவாங்க.
ஓபிஎஸோட ஜாயிண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓபிஎஸ் கூட சசிகலா கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. ஆனா எடப்பாடி இதை எப்படி ஏத்துப்பாருன்றது இன்னமும் ஒரு சிக்கலா தானே இருக்கு.
நீ ஏத்துக்கிடலைன்னா ஒன்றும் இல்லையே.
ஒரே ஆப்ஷன் தான், ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
அவன் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏற்றுக்கிட இல்லைன்னா உனக்கு என்னதுன்னு கேட்குறேன். நீ ஒரு கவுன்சிலர் ஆக முடியுமா? எடப்பாடியார்னு சொல்லிட்டு இப்போ சொல்றாங்களே, எடப்பாடி பழனிசாமின்னு ஒருத்தன் தமிழ்நாட்டு அரசியல்ல இருந்தான்னு இவனுக்காக தெரியுமா? கிடையாது.
அதிமுக ஒரு இடத்துல பலவீனம் அடையுது அப்படின்னா அதுக்கு பாஜக காரணமா இருக்கு. குறிப்பா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக பதினெட்டு சதவீதம் எடுக்குது அப்படின்னா அதிமுக பல இடங்கள்ல மூன்றாவது இடத்துக்கு போறதுக்கு பாஜக காரணமா இருக்கு, பின்தங்கிறதுக்கு பாஜக காரணமா இருக்கு அப்படின்னா பாஜக வளர்ந்துருக்குதானே அர்த்தம்.
பதினெட்டு சதவிகிதம் வந்து Bjp க்கு கிடைச்ச ஓட்டு இல்லை, அதுல ஏசி சண்முகத்துக்கு ஓட்டும் இருக்கு, அதுல டிடிவி தினகரனுக்கு ஓட்டு இருக்கு.
ம். ஆனா அவங்க யாரும் ஜெயிக்கல. இல்ல
ஜெயிக்கல, அந்த ஓட்டு இருக்குல்ல, மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு ஓபிஎஸ்க்கு ஓட்டு இருக்கு. அதனால பதினெட்டு சதவிகிதம்ங்கிறது Bjp க்கு ஓட்டு கிடையாது. Bjp மூணு டு அஞ்சு சதவீத ஓட்டு தான் தமிழ்நாட்டில் இருக்கு.
ஓ, பலமா வந்து அதிமுக தான் இருக்கு, பாஜக இல்லைன்றீங்க.
பாஜக கிடையவே கிடையாது.
ஆனா சீட் ஷேரிங்ல இன்னைக்கு பேச பொருளானது என்னன்னா, பாஜக ஒரு கமாண்ட் சொன்ன மாதிரி இருக்கு, சீட் ஷேரிங் கூட பாஜக தான் டிசைட் பண்ணும் அப்படின்ற இடத்துக்கு போறாங்களா, அது உண்மையா?
வந்துருவாங்க. ஏகநாத் ஷிண்டே யாரு, எங்கிருந்தார்? தமிழ்நாட்டின் ஏகநாத் ஷிண்டே edappadi palanisamy. ஒரு பெரிய அமைப்புங்க சிவசேனா, மராட்டிய மக்களினுடைய இயக்கம் அது. அந்த இயக்கத்தை உடைச்சு.
ஓபிஎஸ் தாக்கரேன்றீங்களா?
ஆமா, ஓபிஎஸ் தாக்கரே, இவன் ஏகநாத் ஷிண்டே. சரத்பவாருக்கு கட்சி ஒரு பெரிய அமைப்பு மராட்டியத்துல. அந்த கட்சியிலிருந்து அஜித் பவாரை தூக்கிட்டோம்ல, அஜித் பவார் புனிதமாயிட்டான். அதனால அதெல்லாம் Bjp செய்வாங்க. கூச்சம் இல்லாமல் செய்வாங்கிறத விட ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் செய்வார்கள்.
இல்ல இப்ப அங்க பவர் வந்துட்டாங்க, அதே மாதிரி இங்க பவர்ல வருவாங்களா என்ன?
அதுக்கு திமுக அனுமதிக்காது இல்ல.
சரி, இப்போ எனக்கு இன்னொரு கேள்வி என்னன்னா, ஒன்றுபட்ட அதிமுக, பாமக, தேமுதிக, பாஜக, இப்போ இவங்க எல்லாரும் ஒரே அணியில நின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒரு கடுமையான சூழலை உருவாக்குமா திமுகவுக்கு?
தேமுதிக அதிமுக கூட்டணிக்கு போகுங்கிறதுக்கு ஏதாவது அறிகுறி தெரியுது அவங்களுக்கு?
இல்ல, ஆல்ரெடி அவங்க கூட தானே கூட்டணியில் இருக்காங்க.
அவங்க ஏன் அப்படின்னா தமிழ்நாடு அரசாங்கத்தை ஒரு நாலு நாளாக புகழ்ந்துட்டு இருக்காங்க.
அப்ப இந்த பக்கம் வர வர வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
அப்போ ஒரு டிக்கெட் இங்க பாமக இருக்கு.
ஒரு டிக்கெட்டுங்க.
அப்போ ஆல்ரெடி பாஜக கூட பாமக இருக்கு.
ஆமாம், பாமக இருக்கு,
மிச்சவங்களாம் இருக்காங்க. நீங்க சொன்ன டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்க எல்லாரும் இருக்காங்க.
ஆமாம், இவங்கெல்லாம் ஒரு தொகுதியில கூட கரை சேர முடியாது.
இப்ப யார் யாரெல்லாம் அதிமுக கூட்டணியில இருந்து திமுக வர வாய்ப்பு இருக்கு இந்த தேர்தலில்?
அதிமுக கூட்டணியில் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் திமுகவில் இருக்கிறது வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. வாசன் இருக்கார், வாசனுக்கு கபிஸ்தலத்திலே ஓட்டு இல்லை.
இல்ல, வாசனான பாஜகவோட ரொம்ப அந்யோன்யமா இருக்காரு.
அவர் இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு பாஜக ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
சரத்குமார் மாதிரி இணைச்சிருவாரோ?
ஆமா ஆமா,
தமிழ் மாநில காங்கிரஸ் என்பது தமிழ் மாநில பாஜக ஆயிடுமா?
அறமற்ற அரசியலை வாசன் செய்துட்டார். ஏன்னா காங்கிரஸ் கட்சி அவருக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் என்கிற அந்த கட்சியினுடைய தலைவரை மதித்து அவர் கேபினட் அந்தஸ்தில் உட்கார வச்சு உரிய மரியாதை கொடுத்த காங்கிரஸை உதறி எறிஞ்சிட்டு தான் அவர் இந்த முடிவெடுத்தார். அதனால அறமற்ற அரசியலை செய்யக்கூடிய வாசன் தமிழ்நாட்டில் நீண்ட நாள் அரசியலே செய்ய முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ சூழல் இருபத்தி ஆறுல மாறுது அப்படின்றது.
மாறுது மாறுது.
இப்போ இபிஎஸ் போய் பார்த்துட்டு வந்த பிறகு அண்ணாமலையும் போறதா ஒரு சில தகவல் வருது. என்ன காரணத்துக்காக அண்ணாமலை போறாரு?
அண்ணாமலை சொல்லுவார், இபிஎஸ் கூட எல்லாம் ஒத்து போடணும்னு என்ன நிர்பந்திச்சா நான் இருக்க மாட்டேன்னு சொல்லுவார்.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
இல்ல, அதுக்கு தலைமை ஏத்துக்குமா என்ன?
அப்படின்னு நான் பதவியை ராஜினாமா பண்ணுவேன்னு சொல்லுவார். வேற வழி கிடையாது இல்லை அவங்களுக்கு. மயிரை கட்டி மலையை இழுக்கிறோம், வந்தா மலை, போனா மயிறு அப்படின்னு முடிவெடுத்துருவார் அண்ணாமலை.
அவருக்கு பிரச்சனை இல்லை.
அவருக்கு பிரச்சனை இல்லையே.
இப்போ இந்த ரெண்டு பேர் சந்திப்பு, அல்லது குறிப்பா வந்து இபிஎஸ் அவர்கள் போய் சந்தித்தது என்பது இந்த தேர்தல் களத்துல என்ன மாதிரியான இம்பாக்டை கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு மாறும், அது வேற. edappadi palanisamy போய் சந்தித்ததன் மூலம் அதிமுகவினுடைய அஸ்திவாரம் ஆடத் தொடங்கிவிட்டது. அதனுடைய ஆரக்கால்கள் ஆடிக்கொண்டிருக்கின்றன. ஒரு மிகப்பெரிய அரசியல் தற்கொலை edappadi palanisamy செய்து விட்டார் என்று அந்த கட்சியில் இருக்கிற முன்னோடிகளை முணுமுணுக்க தொடங்கிவிட்டார்கள். ஏன்னா edappadi palanisamy பொறுப்பு ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு எந்த தேர்தலையும் ஜெயிக்கல.
ஓகே.
பத்து தோல்வி பழனிசாமி இல்லை, பதினொன்று தோல்வி பழனிசாமி. சட்டமன்ற தேர்தலை நாடு எதிர்கொள்ள இருக்கிற நேரத்தில் நீ ஈரோடு தொகுதிக்கு வந்திருக்கணும், கொங்கு பெல்ட்டுக்கு நீ வர முடியல. நீ விக்கிரவாண்டிக்கு வந்திருக்கணும், வர முடியல. எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் ஜெயலலிதா காலம் வரையிலும் இடைத்தேர்தல் என்றால் ஆளுங்கட்சி தான் வெல்லும். இதுதான் தமிழ்நாட்டினுடைய நியதி, இதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலைமை. ஆனா இருபத்தி மூன்று தொகுதிக்கு இடைத்தேர்தல் வருகிறது. அதிகாரத்தில் இருந்தவர் எடப்பாடி. அந்த அதிமுகவிலிருந்து பதிமூன்று தொகுதியை திமுக கபலீகரம் செய்கிறது.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்.
ஆமா, இந்த அதிசயத்தை அண்ணன் ஸ்டாலின் செய்தார். கலைஞர் காலத்துல நடக்காத ஒரு அதிசயம் அண்ணன் ஸ்டாலின் காலத்துல தமிழ்நாட்டில் நடந்தது.
இப்போ இது பெரிய தாக்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்
வாய்ப்பே கிடையாது. அந்த கட்சியினுடைய நிறுவனர் பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவுக்கு பிறந்த நாளுக்கு பப்ளிக் மீட்டிங்கே பேசலையே. உசிலம்பட்டியில போய் சசிகலா பேசிட்டு வந்துட்டாங்களே. நீ இவனை இரும்பு மனிதர்னு சொல்றல்ல, அதிமுக கொடி கட்டின கார்ல அதிமுக கொடியேற்றி உசிலம்பட்டியில சசிகலா போய் ஜெயலலிதா பிறந்த நாளை கொண்டாடிட்டு வந்தீங்களே, இரும்பு மனிதன் அப்ப என்ன துருப்பிடிச்சு கிடந்துச்சா? அதனால இதெல்லாம் எடுபடாது. மக்கள் அவருக்கு பக்கம் இல்லை, தொண்டர்கள் அவருக்கு பக்கம் இல்லை.
சரி. ஆனா இந்த சந்திப்பை வந்து அவர் எப்படி சொல்றாருன்னா, நான் வந்து கூட்டணிக்காகலாம் பேசல, நாங்க வந்து மக்களின் பிரச்சனையை குறித்து அவங்க கிட்ட போய் சொல்ல போயிருந்தோம் அப்படின்றாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அதுவும் குறிப்பா ஆர் பி உதயகுமார் வந்து அவர் பேசும்பொழுது என்ன சொல்றாரு, ஒரு இரும்பு மனிதரை இன்னொரு இரும்பு மனிதரை போய் சந்திக்கிறாரு.
மக்கள் பிரச்சனையை பற்றி பேச போயிருந்தா இது அமித்ஷா அறிவிப்பாரா? அந்த இடத்துல யோசிங்க நீங்க. அமித்ஷா ஸ்தலத்துல என்ன போட்டாரு? ஊழலுக்கு முடிவு கட்டுவோம், மது அரசியலுக்கு முடிவு கட்டுவோம். ஊழலையும் மதுவையும் பிரதானப்படுத்தி எஸ் தளத்துல அமித்ஷா போடுகிறாரே தவிர தமிழ்நாட்டில் இதெல்லாம் வேணும்னு இவர் கேட்டாருன்னு சொல்லி அமித்ஷா சொல்லியிருக்காரா? சொல்லல, சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு அப்படி நடக்குது. தமிழ்நாடு பூரா திமுக இளைஞரணி கண்டன கூட்டம் நடக்குது. எதுக்கு? இதுக்காகத்தான். நீ அதை போய் சொன்னி அவர்கிட்ட சொன்னா கேட்பார் அவரு? கேட்கிற இடத்துல அவங்க இருக்காங்களா? இல்லையே,
எடப்பாடி சொல்றது அமித்ஷா கேட்கிற இடத்துல இல்லையா?
கேட்க மாட்டாங்க.
இல்ல, இங்க மக்களின் பிரச்சனையை தானே சொல்றாரு அப்படின்னா.
மக்களுக்கு பிரச்சனை சொன்ன அமித்ஷா ரியாக்ட் பண்ணியிருக்கணும்ல.
இப்ப இருமொழி கொள்கையை பத்திலாம் நாங்க பேசியிருக்கோம்லாம் சொல்றாரு. அதுல இருமொழி கொள்கை பேசியிருக்கோம், இருமொழி கொள்கையை நாங்களும் ஆதரிக்கிறோம், மும்மொழி கொள்கைக்கு நாங்க எதிராக இருக்கிறோன்றதெல்லாம் பதிவு பண்ணதா சொல்றாரு.
அப்ப அமித்ஷா சொல்லிடுக்கணும்ல, இருமொழி கொள்கையை பற்றி இவர் பேசினாரு, நாங்க பரிசீலனையில இருக்கிறோம் அப்படின்னா சொல்லியிருக்கணும்ல. சொல்லலையே, எதுவுமே சொல்ல முடியாதவன்ட.
இது எதுவுமே
அவங்க அஜெண்டாங்க அது. ஹிந்து ராஷ்டிரம், அகண்ட பாரதம், கோட்சேயின் இந்தியா, அது அவங்க லட்சியம். அதுக்கு திமுக ஒத்துழைக்கல. திமுக ஏறி நின்று அடிக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் இப்படி யாரும் செய்யல.
ஆளுங்கட்சியில இருந்துட்டு
ஆளுங்கட்சியில இருந்துட்டு கலைஞர் செய்தார். அவங்க பெரிய தலைவர். அவங்க இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தை பத்தே நாளில் சந்தித்தவர். நூற்றி ரெண்டு அணிசாரா நாடுகளுக்கு தலைமை வகித்தவர் இந்திரா. அந்த இந்திரா எமர்ஜென்சியை கொண்டு வருகிற பொழுது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார் முதலமைச்சர் கலைஞர். ஆட்சி தான் முக்கியம்னு கருதி இருந்தா இந்திரா சல்யூட்னு சொல்லியிருந்தா ஆபத்து வந்திருக்காது. Revoke emergency, release national leaders என்று மூறி முழங்கினார். தமிழ்நாட்டில் திமுக நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டார்கள், கராக்கரகத்தில் அடைக்கப்பட்டார்கள். சாத்தூர் பாலகிருஷ்ணன் சாம்பலானா. இன்னைக்கு சிட்டி பாபு சிங்கம் போல் கர்ஜனை செய்த சிட்டி பாபு சிங்கம் போல் சென்றவர் செத்து பிணமாக வந்தார். அது அந்த துணிச்சல் இவருக்கு இருக்கா எடப்பாடி பழனிசாமிக்கு? நீ வெறும் அஞ்சூத்தி அறுபது கோடி ரூபாய் ஊழல் புகார்ல போய் இன்னைக்கு அவட்ட மாட்டிட்டு போய் நிக்கிறியே.
ஊழலை மறைக்க போய் பார்த்து வந்த சந்திப்புன்னு தான் சொல்றீங்க.
கண்டிப்பாக ஒன்றும் கிடையாது.
வேறு எது விதமான அரசியல்
உதயகுமார் அவர் இரும்பு மனிதருங்கிறார். யாரை விட இந்த உதயகுமார் இருக்கானே, அவன் அமித்ஷா ஜிங்கிறான். முதல்ல உதயகுமார் ஒரு அவுன்ஸ் தண்ணி வாங்கி முதல்ல வாயை கழுவு.
உருவத்துல ஒரே மாதிரி இருக்கிறது யோசிச்சிருப்பார்.
அதனால அவன் இரும்பு மனிதர்லாம் கிடையாது. அப்படின்னா சத்தீஸ்கர்ல ஏன் இன்னும் நக்சலைட்டுகளுக்கு ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது? ஏன் மணிப்பூர்ல மீண்டும் கலவர சூழல் உருவாகிறது? நீ இரும்பு மனிதனா? நீ
சரி, போற போக்குல எடப்பாடியும் அவரையும் இரும்பு மனிதர் சொல்லிட்டு போறார். தமிழகத்தின் இரும்பு மனிதர் தான் சொன்னார் அவரு.
இரும்பு வந்து துருப்பிடிச்சிரும், இரும்புக்கு அந்த குணம் உண்டு. இவன் துருப்பிடிச்ச இரும்பு edappadi palanisamy. உதயகுமாருக்கு ஏதோ கரும்பு எதிர்பார்க்கிறான், அதனால இவனை இரும்புங்கிறான்.
அவருக்கு ஏதோ பொறுப்பு தேவைப்படுதா?
ஆமா.
ரொம்ப சிறப்பான ஒரு நேர்காணல், ஒரு சுவாரஸ்யமான கதைகளோடு இந்த நேர்காணல் நிறைவு பெற்றது. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஆளுமையோடு அடுத்த ஒரு நேர்காணலை சந்திப்போம். Modern Tamilnadu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை தட்டுங்க. நன்றி, வணக்கம்.